கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தேவனுடைய மனுஷன் எழுதுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, Faith in God. இறைவனிலே நம்பிக்கை வையுங்கள். எந்த ஒரு காரியத்தையும் இந்த உலகத்திலே சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் மாபெரும் வெற்றியின் ரகசியமாக நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை வைக்கிற மக்கள் எவையெல்லாவற்றையும் இறைவனிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிற மக்களாய் காணப்படுகிறார்கள். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எனக்குள் ஆண்டவர் இருக்க வேண்டும், அவர் பெரியவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நம்பிக்கை இறைவனுக்குள்ளாய் பிறந்து இறைவனுக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கையாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு எளிமையான காரியம் அல்ல, போராட்டங்கள் நிறைந்தது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. என் ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுகிற ஆண்டவராய் இருக்கும் பொழுது, எனக்காக போராடின ஆண்டவராய் இருக்கும் பொழுது, இந்த உலகத்தில நான் சந்திக்கிற போராட்டங்களை குறித்து கலக்கமற்றவனாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுமே ஒரு பயிற்சி பெற்ற போர் வீரன். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் விசுவாசியாய் மாறுகிறேன் என்று சொன்னால், என் விசுவாசத்தை ஆண்டவர் மேல் வைக்கிறேன் என்று சொன்னால், நிறைய பயிற்சியை பெற்ற ஒரு விசுவாச வீரனாய் நான் காணப்படுகிறேன். பயிற்சி பெற்ற வீரனாய் நான் காணப்படும் பொழுது மூன்று எதிரிகளை இந்த உலக வாழ்க்கையிலே சந்திக்கிறேன். ஒன்று உலகம், வேர்ல்டு. இரண்டாவது மாம்சம், ஃபிளஷ். மூன்றாவது பிசாசு, டெவில். இந்த மூன்று காரியங்களையும் நான் சந்திக்கிறேன். இந்த மூன்று காரியங்களை சந்திக்கும் பொழுது உலகம் கவர்ச்சி நிரம்பின ஒன்றாய் காணப்படுகிறது. ஃபிளஷ், மாம்சம், ஆசைகளால் நிரப்பப்பட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. டெவில் ஆசையை தூண்டுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இவையெல்லாவற்றையும் கடந்து வரும் பொழுது நான் அப்பாற்பட்டவனாக, ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
என் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றியை காண வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்குள்ளாய் என் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் என்று சொன்னால், நான் இவற்றை ஒதுக்க வேண்டியவற்றை ஒதுக்கி அடியெடுத்து வைக்கும் பொழுது வெற்றியான வாழ்க்கை உண்டு. அந்த வரங்களை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்பட எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பொறுப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.